சம்புலிங்கமே சடாதரா ஜோதிலிங்கமே ஐயோ கொயோ. ஏய் சம்புலிங்கமே சடாதரா ஜோதி சதாசிவா சதாசிவா
ஏய், என்னடா இது? ஏய், மாலையை கொண்டு வந்து
ஏய் வணங்க. என்ன இது? கையில எரு கொட்டாங்க. என்ன எருவா கொட்டாங்க? என்ன இது மாலை?
கம்முன்னு இருங்க. மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
மாலைக்கு என்ன கஷ்டப்பட்ட?
ஆமா ஐயா,
என்னடா கஷ்டப்பட்ட? ஏன்டா 200 ரூபா கொடுத்தாரு, என்னாச்சு?
ஏய், 200 ரூபாய் கொடுத்துனா என்னடா பண்ண?
எவ்வளவு கொடுத்தா?
மாலை வாங்கி வர சொன்னாங்க, 200 ரூபாய் கொடுத்தேன்.
200 ரூபாய் கீச்சு போனோம்.
ஏய்,
மாலை மாலை 200 ரூபாய் கொடுத்தாரு.
என்ன பண்ணாத?
12 மணிக்கு தான் கடை திறப்பாங்கன்றாங்க.
என்ன கடை?
அது வரைக்கும் என்ன பண்ண முடியும்?
என்ன கடை?
ஒயின்னு
ஒயின். ஏய், ஒயின் சார் குடிக்கிட்ட குத்தாரு.
கடைக்கு போறவங்களுக்கு
ஏன்னா குடிக்கிட்ட குத்தாரு, மாலை வாங்க தானே குத்தாரு பணம்.
கம்முனு ஐயா. நான் எப்பவுமே தர்மமா நான் பேசுறவன். போட்டு வாங்கினேன், கட்டிங் கொடுத்துட்டு கட்டிங்க ஐயா பேக்ல தான் வச்சுக்கிறேன்.
கர்ம குடிக்காதீங்கடா பாய்கடி, குடிக்காதீங்கடா.
பொய்யே பூசணமா நினைக்கக்கூடியவன் நீ ஒருவன் தான்டா.
இல்லை ஐயா, தம்பி இல்லை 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 சொல்லுங்க ஐயா.
சொல்றேன். இல்ல இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அவதான் ஒண்ணு சொல்லவில்லையே.
இல்லை சொல்லுங்களேன். குடி குடி.
குடிக்காதீங்கடா பாவிங்க.
அடப்பாவிகோ,
குடி குடியை கெடுக்கும்.
அந்த வார்த்தை யார் சொல்றது பார்?
குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
யாரு சொல்றது? தப்பா சார்.
கொஞ்சம் இரு, 200 ரூபாய் கொடுத்தேன், ஒரு குவார்டர் வாங்கினேன். டேய், கட்டி குடிச்சிட்டேன். கட்டி எங்க வச்சுக்கிற?
உன் பேகல மானா நீ குடிச்சிட்டு இருப்ப.
போய் தப்பு போடா.
என் வாயில எப்பவுமே பீ வராது.
ஏய், பொய்யடா சொல்றாங்க பாரு. ஏய், என்ன இது?
சரி, மாலை எங்க வாங்கின? மாலை எங்க வாங்கின?
மாலை எங்கேயுமே கிடைக்கல.
என்ன மாலை வதக்கி இருக்கு?
எங்கடா எங்கடா இருந்து கொண்டு வந்த மாலைய?
ஊரு ஊரா மாரியாத்தா திருடுறா.
ஏன் வேற வழியில் எடுத்துருக்க?
ஆடி மாசமான திருட ஆரம்பிச்சு
ஏய், மாரியம்மன் திருவிழா.
ஏய்,
என்ன சொல்ற?
உட்காத மூத்திரம் பெஞ்சுப்ப. 3 கொரோனாவுல 3 வருஷமா திருடாத இப்பதான் திருடுறான்.
மாரியம்மன் திருவிழா நடக்கிறது.
மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
சரி, எங்க தான் கிடைச்சது மாலை?
குணத்து மேல இருந்து ஒரு மாலை எடுத்தாங்க.
டேய், கொண்டு மாலையா? ஆண்டவனுக்கு பிணமாலையா செலுத்துவது?
ஆண்டவனுக்கு
மட மட மடன்னு பூச்சியை முடிங்க. செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
ஏய், செத்து போன வந்து மாலை எப்படி வாங்குவான்?
ஏன் வரமாட்டான்?
எப்படி வருவான்?
செத்து போனவன் ஏன் வரமாட்டான்?
எப்படிடா வருவான்?
அடாடாடா, வராத அவனுக்கு 16 30 தௌசண்ட் ஏன் கும்பிடுறீங்க?
ஞாபகம்
ஞாபகம் சிரிக்காத சூத்து வாயிலா போயிட்டு. ஐயா, செத்து போனவன் வரமாட்டான்.
எப்படிடா வருவான்?
போறான். சைலன் சைலன்.
ரஜினி முருகன் டீ கடை வந்திருக்குது, வாங்கி சாப்பிடாதீங்க, பேதி ஆகும். பேதி ஆகும், பேதி ஆகும், பேதி ஆகிறதுக்குள்ள டீயை குடிச்சா நின்று போடும்.
ஏய், எப்படி வர சொல்லாத. அப்படி அப்படி சொல்லு.
ஆமாங்க, அப்பேற்பட்ட ரஜினி முருகன் டீ கடை.
ஏய், இங்க சொல்லுடா டீ கொன்னு புடுவோம்.
கொரோனாவில் 3 வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கினோம்னா பேக் தூக்கின்னு வரல.
யார் அது?
யாரு யாரு?
யார் அது? யாரு?
ஒண்ணுதான்
தானே இறக்க முடியும்.
இல்ல, நான் தான் உனக்கு, நான் தான்டா உனக்கு.
தள்ளவனா பல்ப
ஏய் பிரபு.
சரி, ஆண்டவனை பார்க்க வேண்டும். ஓடு மலையை சீக்கிரம். கல்புரை ஏத்தே தேங்காய்
ஏன்டா இந்த ஓடினு கிடக்குறாங்க? தேங்காவை ஏத்தனா கற்பூரத்தை ஓடிக்கணும்.
தேங்காப்பா
ஏய்,
என்ன அடிக்கிறவங்க உங்க அம்மா சிலுக்குடா.
கல்புரை சீக்கிரம் ஏத்து, ஏத்துடா.
வேற காணும். ஏங்க ரெண்டு
சீக்கிரம் ஏத்து.
இது வேற கரம எழுத தாக்க அறக்க.
ஏய் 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 ஏய், நீ தர கேட்டு ஏத்தா சீக்கிரம். டேய் போ, கல்புரை சீக்கிரம்.
அம்மா தாயே மாரியாத்தா, நீ கோயில் உள்ள உக்காந்துக்கிறியோ இல்ல லீவு போட்டு எங்கன்னா எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு அம்மா? அறியாத பசங்க தெரியாத வந்துக்கிறாங்க தாயே. இவங்க ரெண்டு பேரும் இருப்பானுங்களா பூடுவானுங்களா?
சீக்கிரம் கல்புரை ஏத்து.
பானி பானி
ஏய், ஏத்துறா சீக்கிரம்.
அம்மா பிள்ளையார தாயே, அட இசுக்கிற வாய் அதையா சொல்றேன் நான். பிள்ளையார தாயே, மாரியாத்தா அப்பா.
என்ன மாத்தி மாத்தி சொல்ற?
ஏய்,
டீ ரஜினி முருகன் டீ.
தாயே மாறி.
ஏய் பேசுற கம்முங்கடா.
போற ஊர்ல பஸ் பேர்த்தாரு, நீ வந்துருன்னா என் தாக்கா அறக்க வந்துரு.
ஏத்து ரசிக்கிறான்.
சாமிக்கு எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும். கற்பூரம் ஏத்தணும், வத்தி பத்தி நல்லா
டேய்
கற்பூரம் எரியும். சாமிக்கு எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும். இல்லைன்னா சாமி சூத்த.
டேய், அது என்ன நினைச்சா? எப்படி
தம்பிமா சேர்த்து பட்டுச்சு. தம்பி குளிக்கிற பழுது
யார் குடிக்கல? ஏத்து எடு சீக்கிரம்.
ஓம் நம் சிலுவாயா நமகே.
டேய்,
ஓம் நம சிலுவாயா நமகே.
நமச்சிருவாயாவா தங்கமணி.
ஓம்
டேய்
ஏய் எச்ச பட்டாலும்
டேய், ஏன்னா என்னடா குடி போட்டா?
ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு நெய் ஊத்தலாம்.
அட
ஓம் நம சிவாய.
ஒட்டா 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 ஒட்டா.
அம்மா கையெல்லாம் சோறா தட்டுங்க. எப்ப போறோம் மலைக்கு, எப்ப போறோம் மலைக்கு, எப்ப போறோம் மலைக்கு. ஓம் சாமியே சரவண எங்க அப்பா.
தேங்காய் ஆண்டவர் கொண்டாந்து காணாத்து ஓட்டி வச்சுக்கிறா. என்ன என்ன என்னடா என்ன
அம்மா அம்மா அம்மா
தேங்காய் தேங்காய் கொண்டாக்கா? என்ன தேங்காய், என்ன தேங்காய் வச்சு,
அம்மா வெடி விடுறானுங்கடி அம்மா.
என்னடா தேங்காய் வச்சிருக்கா?
ஆண்டவனுக்கு தேங்காய் ஓடிடானா தேங்காய் முடிஞ்சு வச்சுக்கிறியே.
என்ன காணாரத்துக்கு வச்சு வச்சுக்கிறா?
சாமி சாமி எழுந்து வந்து கேக்குதா, ஏன்டா ரெண்டா ஓடிக்கிறேன்னு கேக்குதான்னா சாமி பேரை சொல்லி நம்ம தான் சாப்பிடணும்.
சரி போகட்டும்.
எப்ப போறோம் மலைக்கு.
நீங்க தவத்தில் அமருங்க. தவசாலியை சுற்றி நான் காவல் புரிகிறேன். அமருங்க.
ஏய் போடா.
கங்காதரா, முக்கன் படைத்தவா, தேவாதி தேவா, பரமேஸ்வரா, ஜெகதீஸ்வரா, நீயே நம்பி ஹரிஹரன் ஹரியாதி ஆதியே தன்யமூர்த்தி.
ஆகிய தெய்வமூர்த்தி இறைவா.
தரிசனம் தந்த தேவா.
சங்கரா அருள வேண்டும் இறைவா.
மகேஸ்வரா, மகேஸ்வரா, ஜோதியே சுடரொளியே தயா.